RITA recipes சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA recipes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வந்துட்டு சீயக்காய் பவுடரும் நலங்கு மாவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம், நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டு.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு. அதுவும் ரொம்ப சட்டுன்னு வச்சிடலாம். அப்படியேப்பட்ட சிக்கன் குழம்பு இன்றைக்கி ஈஸியாக செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, அடுத்தது வந்து ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கங்க. அடுத்தது வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு நாலு வெங்காயம் வந்துட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தை வந்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. எப்போவுமே சிக்கன் குழம்பெல்லாம் வைக்கும்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கியிருக்கணும். வெங்காயம் வதங்கி இருந்தால் தான் சிக்கன் குழம்புல டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். நம்ம வந்துட்டு வெங்காயம் சரியாக வதங்கலைன்னா சிக்கன் குழம்புல வந்துட்டு டேஸ்ட் வராது. ஸோ எப்போவுமே வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அந்த அளவுக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கியிருக்கணும். ஸோ ஒரு ரெண்டுலேருந்து ஒரு நாலு நிமிஷத்தில் நல்லா வெங்காயத்தை வதக்கிட்ட பிறகு இப்போ வந்துட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்துட்டு நல்லா கூழாகணும். கூழாகிற வரைக்கும் நல்லா கூழாகிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கியிருக்கு. இந்த மாதிரி வதங்கியிருக்கணும். வதங்கின பிறகு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதாவது ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வதக்கிட்ட பிறகு இஞ்சி பூண்டு வாசனைலாம் போன பிறகு நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், எல்லாமே ஒன்று போல் நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி டைமில் நம்ம கழுவி வச்ச சிக்கனை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஒரு கிலோ சிக்கன் வந்துட்டு நம்ம அஞ்சு வெங்காயம் போட்டிருக்கோம், ஆறு தக்காளி போட்டிருக்கோம். ஸோ இப்போ இந்த சிக்கனை நல்லா பெரட்டி எடுங்க. நல்லா அந்த சிக்கனோட கலர் வந்து மாறும், சரிங்களா? ஃப்ளெஷ்லேருந்து ஒரு மாதிரி டல் கலர் ஆகும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு நான் வந்துட்டு இப்போ குழம்போட உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறேன். உருளைக்கிழங்கு சேர்க்கும்போது செம்ம டேஸ்ட் இருக்குங்க, அதனால தான் உருளைக்கிழங்கு சேர்க்கறது.
இப்போது உருளைக்கிழங்கையும் சிக்கனையும் வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்ட பிறகு குழம்பு மிளகாய் தூள் நான் வந்துட்டு ஒரு மூணு டீஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கொஞ்சம் கூட்டியோ குறைச்சிக்கோவும் செஞ்சுக்கோங்க. இதுலேயே நல்ல காரம் இருக்கும். இப்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் சால்ட்டு தான் சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட வந்து சிக்கன் மசாலா இருந்தால் கூட நீங்கள் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட நான் எப்போவுமே சிக்கன் மசாலா வச்சுக்க மாட்டேன். நான் வந்துட்டு கரம் மசாலா மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இப்போ கரம் மசாலாவும் சேர்த்துட்ட பிறகு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த டைமில் நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி அதை வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. சிக்கன்லேயே தண்ணி விடும். அதனால் நம்ம வந்துட்டு ரெண்டு மூடி வைக்க போகிறோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா அது பாருங்கள், இவ்வளோ தண்ணி வந்து விட்டுருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த டைமில் நம்ம வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா குழம்பு நல்லா கொதிக்கணும். அதுக்குள்ளே ரெண்டுலேருந்து ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இந்த நேரத்தில் வந்து உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு இருபது நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. இருபது நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா சிக்கனும் நல்லா வெந்திருக்கும், சாஃப்டாக வெந்திருக்கும். அதே மாதிரி உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்துட்டு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டோடனே அந்த ஸ்மெல்லு செமையாக இருக்குது. உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கு, சிக்கனுமே நல்லா சா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. ஸோ அவ்வளோதான், குழம்பு வந்துட்டு சட்டுன்னு ரெடி ஆகிடுச்சு. மிஞ்சி மிஞ்சி போனால் இதை இதை ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே முடிச்சிடலாம். இந்த சிக்கன் குழம்ப எல்லாமே கட் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் செய்கிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்துட்டு லாஸ்ட்டாக இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை அப்படியே கார்னிஷ் பண்ணி வச்சுருங்க. லைட்டாக கலந்தும் விட்டுருங்க. கூடவே வந்துட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் பவுடர் இருக்குது இல்லைங்களா, மிளகு தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து அந்த சிக்கன் வந்து நல்லா காரசாரமாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் குழம்பு சட்டுன்னு உருளைக்கிழங்கு போட்டு வைக்கிற ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரீட்டா ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோக்கு கீழே ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க, எப்படி இருந்துச்சு வீடியோன்ட்டு. ஸோ அதுவும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.